ரெக்கையை ஒடிச்சு பக்குவமா கொடுத்து அதை பறக்க விட்டு என் முன்னால வந்து நிக்கிற இல்லைங்க. பேசாத.
காரியத்துல கோட்டை விட்டவங்கள்லாம் பேசித்தானே சமாளிக்கிறாங்க எஜமா.
என்னடா நீ முட்டாள், ஒரு பொம்பளை கிட்ட ஏமாந்துட்டு வந்துட்டியடா.
ஐயோ மறந்து போச்சு மறந்து போச்சு.
எல்லாரும் அங்கதாங்க ஏமாந்துறாங்க. சும்மா இருடா சோதாப்பல. எவ்வளவு காலம் அவளை அடையறதுக்கு நான் பட்ட பாடு அத்தனையும் பாழாக்கிட்டேன். என் முன்னால நிக்காத, போ போடா.
கை கெட்டினது வாய் கேட்கலையடா.
அதுக்கு என்ன பண்றது எஜமா? அதஷ்டம் தபால்ல வர்றதுக்குள்ள தரித்திரம் தந்தியில வந்துடுச்சு.
உடனே அந்த கல்யாணியை நான் பார்க்கலன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும்.
என்னது?
சார், வைத்தியரை அழைச்சிட்டு வந்து விட்டேன்.
வாயா வாயா,
வணக்கங்க.
இவாதான் மரண வைத்தியர்.
யோ, ஏன் என் பேரை கெடுக்கிற? என் பேர் வந்து ரமண வைத்தியருங்க.
எவ்வளவு பெரிய தப்பு, what a great mistake.
அத சொல்லு.
வைத்தியரே, ஏய் என்ன வைத்தியரை கூட்டி அந்த சவுண்டு கேட்ட உடனே சலாம் வருஷம் வாங்குறான். குரல் தான் அப்படி இருக்கும்.
போனம் பத்திரமாத்து தங்க ஐயா, சமாளிச்சுக்கோ, பயப்படாத.
அப்படிங்களா?
ஏய், நீதான் பைத்தியக்காரன் வைத்தியனா?
அப்படியும் சில பைத்தியங்கள் சொல்றது உண்டு. ஆனா நான் வந்து மனோ தத்துவ வைத்தியனுங்க.
ஆ, மனோ தத்துவ வைத்தியனா?
ஆமா.
என் மனசுல என்ன நினைச்சிருக்கேன்னு உன்னால சொல்ல முடியுமா? சொல்லு.
ஏயா, கோளாறு ஐயாவுக்கு தானோ?
இல்ல இல்ல, நோ நோ, சின்ன இருக்கீங்க.
பின்ன யாருக்கா பைத்தியம்?
ஓ வைத்தியர,
ஐயா,
இங்க பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க தெரியுமா?
நானும் பெரிய பெரிய இடங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கேனுங்க.
ஆ
ஆமாங்க, அங்கதானுங்களே பண பைத்தியம், பதவி பைத்தியம், பொம்பளை பைத்தியம், இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கிறது உண்டு. சில இடங்கள்ல இது மூணும் சேர்ந்து இருக்கிறது உண்டு.
அத சொல்ல ஐயா.
வெளியே போடு, போட வெளியே.
சரிங்க
ஆமா, ஒரு பைத்தியத்தை சொஸ்தப்படுத்த எத்தனை நாள் ஆகும்?
ஏயா, இங்க மொத்தம் எத்தனை பைத்தியம் இருக்கு ஐயா?
அது நிறைய இருக்கு. There are many.
மென்னி, நீ வெளியே போ.
நான் போயிட்டே இருக்கேன். I'm going.
எப்பா
வைத்தியரே, இங்க ஒரு பைத்தியம் தான் இருக்கு.
ஐயா, ரொம்ப நல்லதுங்க.
அதை குணப்படுத்த எவ்வளவு நாள் ஆகும்?
முத்தி போயிருந்தா மூணு மாசம் ஆகுங்க.
மூணு மாசமா?
முழு மூச்சா கஷ்டப்பட்டா முப்பது நாள் போதும்.
முப்பது நாளா?
அப்படி இல்லைங்க, அப்படித்தான் முதல்ல சொல்லுவேன். ஆனா ஒரே வாரத்துல குணப்படுத்த முடியுங்க.
குணப்படுத்திடுவியா? குணப்படுத்திடுவே?
ஏங்க கூடாதா?
குணப்படுத்தக்கூடாது,
பின்ன என்னைய அழைச்சிட்டு வந்தீங்க?
பைத்தியத்தை அதிகப்படுத்த வேண்டும்.
அதிகப்படுத்தவா?
ஆமா, வச்சுக்கோ, யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியவே தெரியாதுங்க.
பைத்தியம் தீர்ந்தா உன்னை தீர்த்துருவேன்.
தீராது. சரிங்க.
எஜமா கூப்பிட்டீங்களா?
வைத்தியன் அழைச்சு போ.
ஐயா
வருத்தப்படாதீங்கம்மா.
நீங்க நிச்சயமா குணப்படுத்துவீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. உங்களை தான் நம்பி இருக்கேன்.
என்ன யோசிக்கிறீங்க? ஐயோ, நீங்க மௌனமா இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே.
பயப்படாதீங்கம்மா, பயப்படாதீங்க.
சொல்லுங்க ஐயா, நான் சாகறதுக்கு முந்தி என்னை என் மகன் அம்மான்னு ஒரு தடவை கூப்பிட மாட்டானா? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
கூப்பிடுவாரம்மா, கூப்பிடுவார். ஏம்மா, உங்க பிள்ளை நிச்சயமா குணமாயிடுவாருமா, குணமாயிடுவாரு.
நீங்க நல்லா இருக்கணுங்க.
ஏம்மா, அந்த கலை விழாவில நாட்டியம் ஆனதாக சொன்னீங்களே, அந்த கல்யாணியை கூட்டியா சொல்லுங்கம்மா, கூட்டியா சொல்லுங்க.
கல்யாணியா?
ஏ
அவ இருக்கிற இடமே தெரியலையே.
ஐயையோ, இது என்ன கல்ல தூக்கி தலை மேல போடுறீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏம்மா, இது நாட்டியத்தால ஏற்பட்ட பைத்தியம். அதே நாட்டியத்தால தான் தீர்த்து வைக்க முடியும். நீங்க கல்யாணி இல்லைங்கிறீங்களே.
ஐயோ, இதுக்கு வேற வழியே இல்லையா? ஐயா, எப்படியாவது என் மகனை காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க.
சரி, அப்ப ஒண்ணு செய்வோம். நல்லா நாட்டியம் ஆட தெரிஞ்ச ஒரு பொண்ணை கூட்டியாந்து இவர் முன்னால் ஆட சொல்லுவோம். ஏதோ ஆண்டவன் கிருபையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நினைக்கிறேன். அப்ப சரி, நான் வர்றேம்மா, வர்றேன்.
வாங்க வைத்தியர. என்ன?
<laughs> நீங்க சொன்னபடியே நடந்துகிட்டானுங்க.
ஆஹா, உட்காரு.
உட்காருங்க, சும்மா உட்காருங்க.
இருட்டு இருட்டு இருட்டு. என்ன இவ்வளவு மரியாதை, இவ்வளவு மரியாதை என்ன?
பரவாயில்ல, உட்காரு உட்காரு உட்காரு.
இருட்டு இருட்டு.
சொன்னபடி நடக்கிற மனுஷன்.
அம்மா அம்மா, மெதுவா மெதுவா மெதுவா. உள்ளார இருக்கிறது கண்ணாடி மாதிரி நொறுங்கிட போ.
அப்ப தலையில அடிங்க, தலையில ஒண்ணும் இல்ல.
நீ சும்மா தம்பி.
ஐயோ பல ஏண்டாடா பைத்தியத்தை அதிகமாக்குறேன்னு என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அங்க போய் பரிகாரம் தேடுறியா?
அம்மா, நீங்க ஒரு பைத்தியம்.
அத சொல்லு.
பைத்தியத்தை அதிகமாக்குறதுக்கு நான் வழி சொன்னேன்.
ஏமாத்துறியா?
பின்ன என்னங்க, பொம்பளைய கொண்டாந்து ஆட விட்டா பைத்தியம் தீந்துருமா? பைத்தியம் பிடிக்கிறதே பொம்பளையினால தானே. இந்திரம் கேட்டதும் பொண்ணாலே, அந்த சந்திரம் கேட்டதும் பொண்ணாலே.
ஓஹோ ஓஹோ,
நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
அதுதானுங்களா உங்க குணம்.
அப்ப போடுங்க பணம்.
ஏப்ப கொடுத்தது?
அது உங்க பங்கு இல்ல, அவங்க பங்கு.
அவங்க பங்குக்கு நானே கொடுக்கணுமா? பரவாயில்லடா, மனோ தத்துவ வைத்தியம்.
ம், தள்ளுங்க, நோட்டா தள்ளுங்க, நோட்டா தள்ளுங்க.
ஏய் அம்சானந்தி, ஏய் உன்னை தாண்டி ஒரு பெரிய மனுஷன் வந்து நிக்கிறது தெரியல உனக்கு.
என்ன இன்னைக்கு அதிகாரம் தூள் பறக்குது? உலக்கு மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பாரு பேச்ச.
அந்த வழக்கு தாண்டி உனக்கு படி அளக்குது அறிவு கெட்டவள. நானாடி பேசுறேன், என் கையில இருக்கிற பணம் பேசுறி.
அடடே,
ஐயோ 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 ஐயோ, பணத்தை கண்டா தானே உன் முகத்துல புன்னகை தவழுது.
ஏனுங்க இவ்வளவு பணம்?
திருண்ண. ஏ, பொய் சொன்னதுக்காக ஒருத்தன் கொடுத்தாண்டின்னா வாங்காட்டி தான் உதைப்பான் போல் இருக்க.
இது வாங்கலாமா? நீங்க என்ன சொல்றீங்க?
நம்ம இளைய மீட்டாதாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குது இல்ல, அதை அதிகப்படுத்த சொல்லி ஒருத்தன் பணம் தாரேங்கிறான்.
ஆமா. ஐயோ, இது என்ன அநியாயம்?
ஏ, பணம் அதிகமா இருந்தாலே இந்த அநியாயம் தாண்டி. பாவம் அந்த அம்மா எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்கடின்னா.
அதுக்கு நீங்க என்ன வைத்தியம் சொல்லிட்டு வந்தீங்க?
நான் என்ன தேடி சொல்லிட்டு வருவேன்? பைத்தியம் குணமாகறதுக்கு தாண்டி வழியை சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அதானே கேட்டேன். என் வீட்டுக்காரல
அடியே என் வீட்டுக்காரர் அம்சானந்தி, இந்த பணம் இருக்குது பாரு, இதுல உனக்கு தேவையானதா காஞ்சிபுரம் பட்டுல ஒண்ணு வாங்கிக்க. அப்புறம் இந்த நைசி துணி வந்திருக்கு பாரு நைலான்னு, அதுல வந்து ஒரு ரவிக்க துண்டை தான் வாங்கிட்டு போயேன்.
ஆமா, அந்த நீனானு இல்லன்னு தான் இப்ப எனக்கு குறைச்சலா இருக்கு.
ஏய் உனக்கு என்னடி குறைச்சல்? நீ தான் நாளுக்கு நாள் இளமை ஆகிட்டே வர்ற.
என்னமோ
காயகல்பமா அப்படின்னு இருந்தா அதை முதல்ல நாலு அடி சாப்பிட்டு இருப்பேன், உனக்கா கொடுத்துருப்பேன்.
சரிதான் சரிதான்.
வைத்தியர்வாள்
யார் அது?
நமஸ்காரம்.
அடே டே டே வாய்யா வாய்யா வாய்யா, என்னையா வரும்போதே ஒரே காரமா வர்ற, என்ன சமாச்சாரம்?
உமக்கு ரெண்டு பக்கமும் வரும்படி, நமக்கு நாலா பக்கமும் நெருக்கடி, கடன் முட பார்த்துட்டு போலான்னு.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏய்யா இதுலயும் லஞ்சம் ஐயா?
என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்துறே. ஏதோ நான் உங்களை அழைச்சிட்டு போனேன், இதோட விட்டுற போறத? இன்னும் எவ்வளவோ பேருக்கு பைத்தியம் பிடிக்க விட்டுருக்கு.
யோ உமக்கு பிடிக்கும் போது வேணா நான் ஃப்ரீயா வந்து வைத்தியம் பண்றேன்.
அது வரைக்கும் உமக்கு ஸ்டடியா இருக்கணுமே.
என்னது
அது இருக்கட்டும், ஒரு கத்தை வாங்கிட்டு வந்தீரே.
கத்தை வாங்கிட்டு வந்தா உமக்கு கொடுத்துடணும் ஐயா? நான் பிள்ளை குட்டிக்காரன் ஐயா.
நானும் தான்.
யோ எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கியா.
இவ்வளவுதானே? என் வீடு பூரா குழந்தைகளா ஊறுறது.
என்னது ஊர்றதா?
ஆமா ஐயா, பதினெட்டு குழந்தை இல்லையா, எயிட்டீன் சில்ட்ரன்.
என்னது எயிட்டீனா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல, அதுதான் விடுங்கோ.
என்னையா சொல்றது?
It is but natural.
நீ என்ன நீ வேற. அம்சானந்தி அம்சானந்தி, யோ சும்மாரியா, எங்கிட்டே காசு இருக்கா போல் இருக்க.
வாங்க இருக்கணுமே.
இந்த ஐயா இதுல காசுன்னு ஒண்ணு பாத்துடுறது ஐயா. இந்த இதுல பதினெட்டு ரூபா இருக்குது, வாங்கிட்டு ஆளை விடும்.
ஆமா, ஏதோ இந்த காயகல்போன்னு பேசிட்டு இருந்தேல, அதுல நேக்கும் கொஞ்சம்.
நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். சீ சீ எந்திரிச்சு போயா.
நான் போயிட்டே இருக்கேன். I am going.
அண்ணே
வாங்க தம்பி, நாட்டியத்துக்கு பொண்ணை ஏற்பாடு பண்ணியாச்சா?
ஓ, சாதாரண ஆளுங்க எதிர்க்காடுறதா இருந்தா ஆயிரம் ரூபாய் தான் ரேட்டு. ஆனா இது மாதிரி பைத்தியம் பிடிச்சவங்க எதிர்க்காடுறதா இருந்தா ஐயாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
எவ்வளவு பணம் வேணாலும் செலவழியட்டும், என் பிள்ளை குணமானா போறோம்.
அவ்வளவு போதும் சொல்லிட்டீங்களா, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
நாலு நாள் நான் ஊர்ல இல்ல, என் பிள்ளை இந்த கதி ஆயிட்டான். அண்ணனும் கல்யாணி எங்க போனாங்களோ தெரியலையே. நீங்க இருந்தும் வீடு இவ்வளவு அலங்கோலம் ஆயிடுச்சே தம்பி.
நல்லா இருக்கு அண்ணி நீங்க சொல்றது. அலங்கோலத்துக்கெல்லாம் காரணம் நான் தானா கடைசியில? இல்ல அவனை போய் பைத்தியத்தை விலைக்கு வாங்கி வாடன்னு நானா சொன்னேன்? இல்ல அந்த சிங்காரம்பிள்ளைய வீட்டை விட்டு விரட்டுனது நான் தானா? அந்த மனுஷன் போய் தொலைஞ்சான தொலைகிட்டோம். அந்த கல்யாணி பொண்ணையாவது இங்க விட்டுட்டு போலாம்ல, நாம தான் இருக்கிறோமே.
கல்யாணி இல்லாம இந்த வீடே இருண்டு போச்சு.
எனக்கு புத்தியே சரியில்லை.
இனி கல்யாணி தேடி கண்டுபிடிக்கிற வேலை என் வேலை. நீங்க கவலையை விடுங்க.
என்ன இந்த நாட்டியக்காரிக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும், கல்யாணி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும். மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதும். வாங்கிக்கிட்டா? வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
நமஸ்காரங்க.
எல்லாம் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சுங்க. இவங்கதான் சத்தமட முத்தமாங்கிறது.
ஐயா, இவங்க ஆட போறாங்க.
இந்த குழந்தைங்க நீங்க பாருங்க, இந்த குழந்தை துள்ளி ஆட ஆரம்பிச்சா மான்குட்டியா மீன் குட்டியான்னு சொல்ல முடியாது.
இது குழந்தைய
அத சொல்லு.
மாடி எதுவும் போடாது.
வாங்க வாங்க வாங்க.
ஏண்டா இவன் நாட்டியத்தை பார்த்தா பைத்தியம் அதிகமாகும் இல்ல?
நிச்சயமா நமக்கே பிடிச்சாலும் பிடிக்கும். ம், ஆமா.
அவ்வளவு மட்டமா? சரி சரி ஆரம்பிங்க.